அப்பா இன்னைக்கு எப்படியோ இவர் தீபாவளி போனஸோட வந்துடுவார். அப்படி போனஸோட வந்துட்டாருன்னா இந்த வாஷிங் மிஷினை தூக்கி கலாசிட்டு நல்லா ஃப்ரண்ட் லோட் இருக்க மாதிரி ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வாங்கிடணும்.
ஏ ஆமாடா, எங்க அப்பா இன்னைக்கு தீபாவளி போனஸோட வந்துருவாரு. வந்துட்டாருன்னா பிஎஸ் சிக்ஸே வாங்கிடலாம். என் வீட்டுக்கு வந்துரு, சலிக்க சலிக்க விளாடலாம். அது என்னடா இன்னும் வரலனாலும் பரவாயில்லடா, எங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து எனக்கு வாங்கி கொடுத்துருவாருடா.
என்ன டிவி இது, எல்லா கலரும் மங்கள் மங்களா தெரியுது. எப்படியோ என் பையன் இன்னைக்கு போனஸோட வந்துடுவான். வந்துட்டானா அவனை ஒரு ஏசி மாட்ட சொல்லணும். நல்லா அறுபது இன்ச்சில் ஒரு பெரிய டிவி வாங்கி மாட்ட சொல்லணும். நாடகம் பார்க்கும்போது அவளுங்க எந்த புடவை கரெக்டான கலரில் கட்டியிருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
லல்லி,
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
ஏ அப்பா வந்துட்டாரு.
வாங்க வாங்க.
வாப்பா.
என்ன மற்ற நேரத்தில் மரியாதையே கிடைக்காது, இப்போ மூணு பேரும் என்ன வர வைக்கிறீங்க, என்ன விஷயம்?
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சூடாக பால் வச்சிருக்கேன் அடுப்பில், காஃபி போட்டு எடுத்துட்டா?
அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் ஆஃபீஸில் குடிச்சிட்டு தான் வந்தேன். இந்தா இது போய் உள்ள வை.
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க. அப்புறம்
என்ன அப்புறம்?
பா தீபாவளி போனஸ்.
ஏங்க தீபாவளி போனஸ்
அதாண்டி இது
என்னது என்னது?
என்னப்பா?
தீபாவளி போனஸாக இந்த ஸ்வீட் டப்பா தான் கொடுத்தாங்க. எல்லாம் போய் சாப்பிட்டு சந்தோஷமா கொண்டாடுங்க போங்க.